உயிரை காப்பாற்றிய தலைவருக்கு நன்றி கூறிய தலைவரின் தளபதி சத்யநாராயணன் அவர்கள். உங்களுக்கே தெரியும், சத்யநாராயணன் அவர்கள் ரொம்பவும் கஷ்டத்துல இருந்தாங்க. அது மட்டும் இல்ல, அவருக்கு உடல்நிலை ரொம்பவும் பாதிக்கப்பட்டிருந்து அவரு பிழைப்பாரா பிழைக்க மாட்டாரா அப்படின்னு ரொம்பவும் வருத்தத்துல இருந்தோம். நம்ம கூட வீடியோ போட்டிருந்தோம், அவர் சீக்கிரமா குணமாகணும் அப்படின்னு. இன்னைக்கு பூர்ண குணமடைந்து தலைவர்கிட்ட வந்து சந்தித்து நன்றி தெரிவிச்சிருக்காரு. இங்க பாருங்க, தம்ஸ் அப், ரெண்டு பேருமே தம்ஸ் அப் பண்ணியிருக்காங்க. உண்மையாலுமே சத்யநாராயணனை பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். இவர் நம்ம தலைவருடைய ரசிகர் மன்ற தலைவராக இருந்திருக்காரு. இவர் இருந்தப்பதான் நிறைய நலத்திட்ட உதவிகள் செய்யப்பட்டது எல்லாருக்கும் தெரியும். அது இல்லாம ரசிகர்கள் நேரடியா சந்திக்கவும் செய்தாங்க. தலைவருடைய ரசிகர்கள் கோடான கோடி பேர் இருக்காங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் நம்ம சத்யநாராயணன் அவர்கள் சொல்லலாம். ஏன்னா ரசிகர் மன்றங்களை அழகா கட்டமைத்து அதை வழி நடத்தவும் செய்தார். இவருக்கு தலைவரின் வாய்மை வெல்லும் சேனல் சார்பாக ஒரு ஹேட்ஸ்அப் சொல்லிக்கலாம். இவரு தலைவருடைய ரசிகர் மன்றத்துக்கு தலைவரா இருந்திருக்காரு. ஓகே, தலைவர் மருத்துவ உதவி எல்லாம் முழுவதும் இவர் வந்து எடுத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு பூர்ண குணம் அடைந்து தலைவரை வந்து சந்தித்து நன்றி தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் ஒருத்தவர் பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியா ஒரு நியூஸ் சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. இவர் ராதா கண்ணன் அப்படின்னு சொல்றாங்க. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மறைந்த தயாரிப்பாளர் ஜிவி. உங்களுக்கு தெரியும், தலைவர் நடித்த தளபதி அந்த படத்துடைய தயாரிப்பாளர் ஜிவி. அவருக்கு வந்து இவர் உதவியாளராக இருந்திருக்காரு. அப்போ தலைவருக்கு பார்த்து பழகியிருப்பாரு, பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் உழைப்பாளி படத்துல பணியாற்றியிருக்காரு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இரண்டு படங்கள்ல அவர் பணியாற்றியிருக்காரு. தலைவர்கிட்ட பேசி பழகியது அவ்வளவுதான். ஆனா எனக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு தெரிஞ்சதும் அவர் உடனே என்னை தொடர்பு கொண்டு தொலைபேசியில பேசினாங்க. அப்போ என்னால பேசக்கூட முடியல. ஆனா அவர்கிட்ட நான் பேசினேன். அவருடைய தோரணையில பேசினார். எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, உங்களுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டதும் அவர் பேசிய அந்த ஆறுதலான நாலு வார்த்தை எனக்கு அப்பவே நோயெல்லாம் குணமான ஒரு ஃபீலிங் வந்துச்சு. எனக்குள்ள இருந்த எல்லா சோர்வுகளும் நீங்கியது, ஒரு புத்துணர்வு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் என்னன்னா, தலைவர் உடனே என்ன விஷயம், எப்படி உங்களுக்கு இந்த நோயை பத்தி என்னென்ன பண்ணணும் அது டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காரு. அதுக்கு அவரால் பேச முடியலையா, அங்க பக்கத்துல இருந்த மகன்கிட்ட கொடுத்திருக்காரு. அவருடைய பையன் அவரை பத்தின நோய் விவரங்களை எல்லாத்தையும் தலைவர்கிட்ட சொல்லியிருக்காரு. தலைவர் உடனே நீங்க கிளம்பி நாளை காலையில ராகவேந்திர மண்டபத்துக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அவருடைய மகனும் கிளம்பி போயிருக்காங்க. இவங்க அவர் எவ்வளவு உதவி பண்ணுவார்னு எதிர்பார்த்ததை விட பல மடங்கு அமௌண்ட்டை கொடுத்து மகிழ்ச்சியில ஆழ்த்திருக்காரு தலைவர். இன்னைக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, ராதாகண்ணன், நான் பூர்ண குணமடைந்து தலைவரை போய் சந்திக்கணும் அப்படின்னு, அவர்கிட்ட ஒரு நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு அந்த தகவலை நான் இணைச்சிருப்பேன், நீங்க பார்த்துருக்கலாம். தலைவர் அவங்க கிட்ட பணிபுரிகிறாங்களோ இல்லை யாரா இருக்கட்டும், உடனே ஓடி வந்து யாருக்கு என்ன தேவையோ அதை உதவி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு அற்புதமான மனிதநேயம் உடைய உண்மையை பேசக்கூடிய ஒரு மனிதர். அவரை துன்புறுத்தாதீங்க, அவரை நீங்க புகழ வேண்டாம், அவரை பாராட்ட வேண்டாம், அவரை துன்புறுத்தாம இருந்தாலே போதும். எங்க தலைவரை நாங்க கொண்டாடிக்கிறோம். ராதாகண்ணன் அவர்கள் ஜிவி தயாரிப்பாளருக்கு உதவியாளராக இருந்திருக்காரு. தயாரிப்பாளர் சங்கத்துல மக்கள் தொடர்பாளராக இருந்திருக்காரு. நிறைய நடிகை நடிகர்களுக்கு பிஆர்ஓவா இருந்திருக்காரு. அவங்க யாருமே இவருக்கு உதவி செய்யல. இதாங்க தலைவருடைய குணம். ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.